அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறது. நம்ம செய்யக்கூடிய முக்கியமான கடமைகளில் ஒன்று வீட்டு வாசலில் கோலம் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். பஜனை பாடுவதும் சரி, அதே போல் கோலம் போடுவதும் சரி, காலை நேரத்தில் எந்திரிச்சு பண்ணுறதுனால உடல் நலத்திற்கு ஆரோக்கியம் தரவல்லது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த பதிவை முழுமையாக பார்த்துட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை பின்பற்றுங்க. இப்போ நம்ம வீட்டில் கோலம் போடுறதுக்கு ஆள் இருப்பாங்க. ஆனால் அருகாமையில் உள்ள சின்ன சின்ன ஆலயங்களில் கோலம் போடுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு அந்த புண்ணியத்தை நீங்கள் ஏற்றுக்குங்க. போய் அந்த ஆலயத்தில் வாசல் தெளித்து அந்த இடத்துல நீங்கள் கோலம் போட்டு வர்றீங்க அப்படிங்கும் போது அந்த புண்ணியம் முழுமையாக உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத மறந்து விட வேண்டாம். இப்போ வீட்டில் கோலம் போடுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை கடைபிடித்தாக வேண்டும். கிராமப்புறங்களாக இருந்தால் நாட்டு மாட்டு சாணம் கிடைக்கும். அதை கலைச்சு வீட்டு வாசலில் தெளித்து விட்டு உலர்ந்த பின்னர் செம்மண் கரை கட்டிட்டு கோலம் போடுவாங்க. அது வழக்கம். இப்போ நம்ம பகுதிகளில் கிடைக்குது அப்படின்னா சாணத்தை தெளித்து உலர்ந்ததுக்கப்புறமா கோலம் போடலாம், தவறு கிடையாது. இல்லை எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா பச்சை தண்ணி அப்படியே தெளிக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக கொஞ்சமாக மஞ்சள் கலந்து, சில பேர் ரெண்டு வேப்பிலை போடுவாங்க, அப்படி தண்ணீரில் கலந்து அந்த மஞ்சள் நீரை வந்து வாசலில் தெளித்து விட்டு அது கொஞ்சம் உலர்ந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வாசலில் கோலம் போடலாம். அது ரொம்ப சிறப்பு. செம்மண் கரை கட்டுவதும் ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த கோலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேறு வேறு விதங்களில் இருக்கும். ரங்கோலி அப்படின்னு சொல்லுவாங்க, புள்ளி கோலம் அப்படிம்பாங்க, புள்ளிலேயே பூ கோலம்னு சொல்லுவாங்க, அதே போல் சிக்கு கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்தது. ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் நிறுத்தி கொள்ளுங்கள். என்னன்னா, இப்போ நம்ம ஒவ்வொரு இறைவனுக்கும் பார்த்தீங்கன்னா சக்கரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. எந்த தெய்வமாக இருந்தாலும் ஸ்ரீ சக்கரம், மகா இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த சக்கரங்களோட அமைப்பெல்லாம் பாருங்களேன், நம்ம வரைகிற கோலங்களை ஒத்து இருக்கும். அப்போ நம்ம வாசலில் போடுறது கோலங்கள் அல்ல, தெய்வங்களை நிலைநிறுத்துவதற்கான சக்கரங்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொன்னோம்னா எல்லா கோலமும் சிறப்பு இருந்தாலும் மூளை வந்துட்டு ரொம்ப துரிதமாக செயல்படுறவங்கனால தான் அந்த சிக்கு கோலம் போட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை முயற்சி பண்ணி பாருங்க. இதில் ரொம்ப குறிப்பிடத்தகுந்ததுன்னா இது அன்னதானம். நீங்கள் போடக்கூடிய கோலம் அப்படிங்கிறது அன்னதானம். வீட்டு வாசல் பெருசுக்கு நம்ம போடணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா மாக்கோலம் போடும்போது நம்ம சின்ன கோலமாக போட்டால் கூட போதும், கண்டிப்பாக அங்கே இருக்க ஈ எறும்புகள் மற்ற ஜீவராசிகளுக்கு அது உணவாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இந்த கோலப்படி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கல்லை இடித்து போடுறது, அதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கலாம். இப்போ வாசல் இருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை, வாசல் இல்லாதவங்க என்ன பண்ணுறது அப்படின்னா, நம்ம காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை அறையில் சின்ன கோலம் போடுங்க. பூஜை அறையில் நம்ம எப்படி எறும்பு எல்லாம் விட மாட்டோம். அதனால் என்ன பண்ணலாம், காலையில் எந்திரிச்சு கோலம் போட்டு மறக்காமல் நீங்கள் விநாயகர் ஆலயத்துக்கு போய் அங்கே வந்துட்டு இந்த பச்சரிசி வெல்லம் கலந்து விநாயகர் ஆலயத்தை அந்த மரம் இருக்கும் இல்லையா, அங்கே வச்சுருப்பாங்க கண்டிப்பாக, அந்த சாப்பாடு வைப்பாங்க. அந்த மாதிரி நீங்களும் வச்சுட்டு வரலாம். இதில் ரொம்ப முக்கியம், சில பேர் வந்து அந்த கோலப்படியில் போடுறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாவு இடித்து வச்சுருக்கீங்கல்ல, அதை கொஞ்சமாக அவங்களுக்கு தானம் பண்ணலாம். இந்த காலகட்டங்களில் நம்ம செய்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தினமும் ஒவ்வொரு கோலத்தை யோசித்து யோசித்து வாசலில் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப அற்புதமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சக்கரங்களை மனதில் நிறுத்தி தெய்வம் வந்து இங்கே நிலை நிற்கணும் வீட்டில் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு நிலைவாசலுக்கு முன்னாடி வந்து அந்த கோலத்தை போடுறது சிறப்பு. இப்போ அந்த கோலத்தை போட்டதுமே நிலைவாசலுக்கு முன்னாடி ரெண்டு பக்கத்துலேயும் விளக்கேற்றிருங்க. சில பேர்த்துக்கு பழக்கம் அந்த கோலத்தோட மத்தியில் வந்து ஒரு விளக்கேற்றுவாங்க, தவறே கிடையாது, தாராளமாக ஏற்றலாம். கிராமப்புறங்களில் என்ன பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கு மேலே அருகம்புல் வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா பூசணி பூவை வந்துட்டு நட்டு வைப்பாங்க. அது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும், லக்ஷ்மி கடாட்சத்தை வீட்டுக்கு கொடுக்கும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. அப்போ இது நம்மளோட சம்பிரதாயம் சம்மந்தப்பட்டது மட்டுமா அப்படின்னா கிடையாது, இது உடல் நலம் சம்மந்தப்பட்ட விஷயமும் கூட. இந்த தேவர்களை பொறுத்தளவு இது அதிகாலை நேரம் அப்படின்னு சொல்லப்படுறது. நம்மளையே நேரம் எந்திரிக்க சொல்லுவாங்க இல்லையா, அதிகாலையில் எந்திரிங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிங்க அப்படின்னு. அந்த மாதிரி தேவர்களுக்கான காலம் தான் இந்த மார்கழி மாதம் அப்படிம்பாங்க. அப்போ தெய்வ வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த காலகட்டம் அப்படின்னா இந்த நேரத்தை சொல்லப்படுது. அந்த நேரத்தில் நம்ம எழுந்து சுறுசுறுப்பாக செயல்படும் போது உடல் நலம் மேம்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இறை ஆற்றலை நிலைநிறுத்த முடியும் மனதுக்குள்ளே அப்படின்னு சொல்லுவாங்க. கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐந்து நிமிடம் வந்துட்டு ஜபம் செய்யலாம். ஆண்களாக இருக்க பட்சத்தில் பஜனை பாட போவாங்க, பெண்கள் வந்துட்டு பஜனைக்கும் போவாங்க, கோலமும் போடுவாங்க. அப்போ இது ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கோலம் போடுறதுனால மட்டும்தான் ஆரோக்கியம் வருமா அப்படின்னா அப்படி கிடையாது. அந்த நேரத்தில் ஒரு நித்திய கடமையை அதை கொள்ளும் பொழுது மனம் அதிலேயே இருக்கும். நம்மளால் எளிதில் காலையில் நேரமே எந்திரிச்சு இதை பண்ணணும் அப்படிங்கிறதுனால துடிப்பாக எந்திரிச்சு பண்ணுவோம். காலையில் எந்திரிச்சு கொஞ்ச நேரம் நடக்கிறது, இந்த வேலைகளை எல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உடல் ரொம்ப நலமாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும் அன்பர்களே. சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம சம்பிரதாயத்தில் இருக்கிறது. ஆனால் எல்லாமே சுற்றி எங்கே போய் நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடல் நலம் சார்ந்து தான் இருக்கும். நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்றால் சில விஷயங்களை நாம் கடைபிடித்துத்தான் ஆக வேண்டும். அதில் ஒன்று, இந்த மார்கழி மாதம் நேரமே எழுந்து இந்த மாதிரி நித்திய கடமைகளை செய்வது அப்படிங்கிறது. மறக்காமல் மார்கழி மாதம் முழுவதும் வீட்டிலே விளக்கேற்றி இந்த கோலம் போடுங்க. உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகட்டும். மறந்துடாமல் இந்த video லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.